பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். 1 ராஜாக்கள் 3:5 தாவீதின் குமாரன் சாலமோன் இளம் வயதிலே ராஜாவாக அவர் முடிசூடப்படுகிறார். அப்பொழுது தேவன் அவருடைய கனவில் தோன்றுகிறார். சாலமோன் தேவனை பார்த்து, என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய அடியான் உம்மிடத்தில் உண்மையாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் நடந்ததினால் நீர் அவருக்கு கிருபை செய்து அவரை காத்து வந்தீர். இந்த நாளிலே சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படி அவருக்கு ஒரு மகனையும் நீர் கொடுத்தீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உன்னுடைய அடிமையாகிய தாவீதின் ஸ்தானத்திலே என்னை ராஜாவாக நியமித்திருக்கிறபடியால் நான் சரி எது தவறு எது என்று அறியாத சிறு பிள்ளையாய் இருக்கிறேன். இங்கே ஜனங்கள் ஏராளமாகவும் கணக்கில் உள்ளடங்காதவர்களுமாய் இருக்கிறபடியால் அவர்கள் நடுவில் என்னை நிறுத்தியிருக்கிறீர். ஆகையால் உன் ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமையை விசாரிக்கவும் அடியானாகிய எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும். இவ்வளவு ஜனங்களை நியாயம் தீர்க்க யாராலே கூடும் என்று கேட்கிறார். அப்பொழுது தேவனுடைய பார்வையிலே இவருடைய விண்ணப்பம் மிகவும் உகந்ததாய் இருந்தது. தேவன் சாலமோனை பார்த்து சொல்கிறார், நீர் ஆயுசு நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் விரோதிகளை மேற்கொள்ளும் பலனையும் கேளாமலும் ஜனங்களை நியாயம் தீர்க்கும்படி நீர் ஞானத்தை கேட்டபடியினால் உனக்கு ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை தருகிறேன். உனக்கு முன்பாகவும் உனக்கு பின்பாகவும் இனி உனக்கு சமமாய் ஒருவரும் எழும்புவதில்லை. நீர் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். தேவன் மீண்டும் சாலமோனை பார்த்து சொல்லுகிறார், நீர் என் நியமங்களை கை கொண்டு நடப்பீரானால் உன்னுடைய நாட்களில் நீடித்த நாட்களை நான் உனக்கு தருவேன் என்று சொல்கிறார். சாலமோன் ஆரம்பத்திலே தேவனிடத்தில் அன்பாகவும் பற்றுதலாகவும் பயபக்தியிலும் தேவனை பிரியப்படுத்தும் காரியங்களை செய்து கொண்டு வந்தார். அவர் ஜனங்களை நீதியிலும் நியாயத்திலும் சரியாக தீர்ப்பு வழங்கக்கூடியவராயிருந்தார். அவர் தேவனுக்காக ஆலயங்களை கட்டினார். எஸ்ரமேலிலும் ஆலயங்களை இவர் கட்டினார்.
இவர் கட்டும் ஆலயங்களை கண்டு பல ராஜாக்களும் ராணிகளும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அப்பேற்பட்ட தேவனை பிரியப்படுத்தி கொண்டு வந்திருந்த சாலமோனோ தன் வாழ்க்கையிலே தேவனை அறியாத அந்நிய பெண்களை, அந்நிய ஸ்திரீகளின் மேல் அவர் ஆசை கொண்டு அவர்களை மணம் முடித்துக் கொள்கிறார். அந்த அந்நிய பெண்கள் விருப்பத்துக்கு இணங்க அவருடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக விக்கிரகங்களுக்கு இவர் ஆலயத்தை கட்டுகிறார். அதனால் தேவனுடைய கட்டளையும் தேவ மகிமையும் இவர் இழந்து இவருடைய ராஜ்யம் இரண்டாக பிளந்து போகிறது. இங்கே சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல இவர் உத்தமனாயிருக்கவில்லை. தன் தகப்பனாகிய தாவீதை போல தேவனிடத்தில் இவர் கடைசி வரையில உண்மையாயிருக்கவில்லை. அதனால் தேவனுடைய பார்வையிலே இவர் பொல்லாங்கானவராய் காணப்பட்டார். இங்க நாம் கூட விசுவாசிகள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் சாலமோன் வாழ்க்கையை பார்த்து விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. நாம் கூட முதலில் ரட்சிக்கப்படும் பொழுது தேவனிடத்தில் அன்பாகவும் உண்மையாகவும் பயபக்தியோடனும் தினம் வாரம் தவறாமல் ஆலயத்திற்கு செல்வதும் தேவ வாக்கியத்தை வாசிப்பதிலும் கீழ்ப்படிதலும் ஜெபிப்பதிலும் எல்லாவற்றிலும் நாம் நன்றாக செய்து கொண்டிருப்போம். ஆனால் உலகத்தினால் இழுக்கப்படும் பொழுது மெது மெதுவாய் ஸ்லோவாக நாம் தேவனை விட்டு பின்வாங்கி போய் விடுகிறோம். அதற்கு தான் தேவன் இங்கே வார்த்தையில் நாம் வாசிக்கிறோம், ஆதியில இருந்த அன்பை விட்டாய். இங்கே ஒரு மத்தேயு 6:24 ஒருவர் இரண்டு எஜமானுக்கு சேவை செய்ய முடியாது. ஒருவரை நேசித்து இன்னொருவரை அலட்சியப்படுத்த தான் முடியும். அதற்கு தான் நம் வாழ்க்கையில எப்பொழுதும் தேவனுக்குள்ள கடைசி வரையில நிலையா இருக்க வேண்டும். இங்கே அதாவது லூக் வார்ம் வாட்டரை பத்தி இங்கே சொல்லுகிறார்கள். நீர் ஒன்று குளிராக இரு, இல்லை என்றால் அனலாக இரு, வெதுவெதுப்பாக இருக்காதே என்று நாம் இங்கே வார்த்தையிலே பார்க்கிறோம். இங்கே சாலமோனுடைய வாழ்க்கையில உலகத்தையும் அவர் சேர்த்து கொண்டார், தேவனையும் அவர் நேசித்தார். அவர் இங்கே லூக்வாம் வெதுவெதுப்பான காரியம் அவர் வாழ்க்கையிலே காணப்பட்டது.
நாம் விசுவாசியாகிய நம் வாழ்க்கையில நாம் இறுதி வரையில தேவனுக்குள் நிலைத்திருப்போமானால் நாம் கேளாத ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். தேவனுடைய நீதியிலும் சத்தியத்திலும் எப்பொழுதும் நிலைக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதனால் மாத்திரம் அல்ல, தேவனுக்குள் கனி கொடுக்கக்கூடியவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். இங்கே சாலமோன் தன் வாழ்க்கையில உலகத்தையும் நேசித்து தேவனையும் நேசித்தார். இங்கே இரண்டு தரமான அவர் மனம் நிலை காணப்பட்டது. அப்படி நேசித்ததினால் அவர் வாழ்க்கையிலே தேவனை மகிமையை அவர் இழந்து போனார். நம்ம கூட நம் வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இங்க சாலமோனுடைய வாழ்க்கையில அவர் ஆரம்பம் சம்பூர்ணமாயிருந்தது, முடிவோ அற்பமாயிருந்தது. இங்க வாக்கியத்தில் ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் முடிவோ சம்பூர்ணமாயிருக்க வேண்டும். ஆனால் மாறாக அவர் வாழ்க்கையிலே ஆரம்பம் சம்பூர்ணமாகவும் முடிவு அற்பமாயிருந்தது. நம் வாழ்க்கையில கூட நம் ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும்படி நம் வாழ்க்கையிலே நிலையாக தேவனுக்குள் தரித்திருக்க வேண்டும் என்றது மிகவும் தலையாய கடமையாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, சாலமோன் ஆரம்பத்திலே ஞானத்திலும் அதிகாரத்திலும் ஆசீர்வாதத்திலும் மிகவும் பிரகாசமாயிருந்தார். ஆனால் உலக இச்சைகளினால் இறுதி வரை அவரால் தேவனுக்குள் நிலைத்திருக்க முடியாமல் தேவனுடைய பிரகாசமான மகிமையை இழந்து விட்டார். அதே போல நாமும் கூட ஆரம்பத்திலே தேவன் மேல் அன்புள்ளவர்களாய், கீழ்ப்படிந்தவர்களாய், பயபக்தியாய் தேவனை ஆராதித்து தொழுவக்கூடியவர்களாய் இருந்துவிட்டு இந்த உலகத்தில் நாம் இறுதி வரை உலகத்தின் ஆசையால் இறுதி வரை தேவனுக்குள் நாம் நிலைத்திராவிட்டால் நம் வாழ்க்கையில பலன் ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. ஆதலால் சாலமோன் வாழ்க்கையை பார்த்து நாம் மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. கர்த்தர் தான் இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உங்களோட கூட மாத்திரமே இருப்பதாக. ஆமேன்.